இனி பாகிஸ்தானில் தண்ணீருக்கு கூட பஞ்சம், தூதுவிடும் பிரதமர் ஷெரீப், இந்தியா தந்த தரமான பதிலடி. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ள சூழலில் பாகிஸ்தானில் தண்ணீர் பஞ்சம் உருவாகும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த எமர்ஜென்சி நிலையை உணர்ந்தே அந்நாட்டு பிரதமர் ஷெரீப் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என அழைப்பு மேல் அழைப்பு விடுத்து வருகிறார். இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். காஷ்மீரில் அப்பாவி மக்களை குறிவைத்து பகல்காமில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடத்தியது அனைவருக்கும் தெரியும். இது மட்டுமின்றி பாகிஸ்தான் உடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்தது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் பிரதமர் தனது டோனை மாற்றியிருக்கிறார். காஷ்மீர் பிரச்சினை உள்ளிட்ட எல்லா சிக்கல்கள் குறித்தும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஷெரீப் கூறியிருந்தார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருக்கும் சூழலில் பாகிஸ்தானில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தவே ஷெரீப் விரும்புகிறார். ஆனால் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என ஒன்று நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாக மட்டுமே இருக்கும் என்றும் அந்த பிரச்சனையில் முடிவு எட்டப்படும் வரை வேறு எந்த ஒரு விவகாரத்திலும் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பே இல்லை என்றும் இந்தியா திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. அதாவது சமீபத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் ஈரான் நாட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு ஈரான் அதிபருடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது காஷ்மீரில் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்வு காண இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவே தெரிவித்திருந்தார். மேலும் பாகிஸ்தான் தனது தேவையில் பெரும் பகுதியை சிந்து நதி நீரையே நம்பி இருக்கிறது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. தற்பொழுது நீரை தடுக்க நம்மிடம் போதுமான உள்கட்டமைப்பு இல்லை என்றாலும் கூட வரும் நீர்நிலைகளை கட்டும் பணிகள் வேகமாக நடந்து வருகிறது. இதனால் இன்னும் சில காலத்தில் சிந்து நதி நீரை நாமே அணைகளில் தடுத்து வைக்கலாம். இதனால் பாகிஸ்தானில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் ஆபத்து இருக்கிறது. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் பேச்சுவார்த்தைக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகிறது. பாகிஸ்தானின் இந்த கோரிக்கைக்கு இந்தியா துல்லியமான பதிலடியை கொடுக்கும். மேலும் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என ஒன்று நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்தே இருக்கும் என்பதில் இந்தியா மிக தெளிவாக இருக்கிறது. சமீபத்தில் ராஜஸ்தானில் நடந்த ஒரே பேரணியில் பேசிய பிரதமர் மோடி, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இந்தியர்களுடைய ரத்தத்துடன் விளையாடினால் பாகிஸ்தான் பெரிய விலை கொடுக்க வேண்டும் என எச்சரித்திருந்தார். மேலும் இதற்கு முன்பு சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அமலில் இருந்தவரை இந்தியா அங்கு ஏதாவது அணைகள் அல்லது மின் நிலைய திட்டங்களை கட்ட முயன்றால் அதற்கு பாகிஸ்தான் தொடர்ந்து முட்டுக்கட்டை போடும். இந்தியா செனாப் ஆற்றில் தனக்கு இருக்கும் உரிமைகளை கூட பயன்படுத்த விடாமல் எல்லா திட்டங்களையும் பாகிஸ்தான் தாமதப்படுத்தும். ஆனால் இப்போது சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் இந்தியா தனது பணிகளை விரைவுபடுத்தியுள்ளது. அதன்படி செனாப் நதியின் மீது கட்டப்படும் ரன்பீர் கால்வாயின் திறனை இரட்டடிப்பாக உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் தற்போதுள்ள நாற்பது கன மீட்டர் திறன் என்பது இந்தியா வினாடிக்கு நூத்தி ஐம்பது கனமீட்டர் என்று இரட்டடிப்பாகும். இது காஷ்மீரின் நீர்ப்பாசன திட்டத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதேபோல அங்குள்ள புனல் மின் நிலையத்தின் திறனையும் தற்போதுள்ள மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபது மெகாவாட்டிலிருந்து பன்னிரெண்டாயிரம் மெகாவாட்டாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஜூலம் மற்றும் சினாப் நதிகளினுடைய துணை நதிகளில் புதிய அணைகள் கட்டுவது உள்ளிட்ட பணிகளும் இந்தியா கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது. இந்த திட்டங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி முடிக்கப்பட்டால் பாகிஸ்தானுக்கு நீர் செல்வதை இந்தியாவால் கட்டுப்படுத்த முடியும். இது தீவிரவாதத்தை அதிகரிக்கும் பாகிஸ்தானுக்கு கடிவாளம் போடுவதாகவும் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.